Hi friends, welcome to Selvi Prakash channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மினியேச்சர் ஃபுட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து மினியேச்சர் ஃபுட்ஸில் வந்து பிரட் ஹல்வா பார்க்க போகிறோம். எல்லா ஃபங்க்ஷன்லேயும் வைப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ செஞ்சாலும் அவங்களே தனியாக சாப்பிடுவாங்க. அதனால் இன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இப்போ ப்ரெட் எடுத்திருக்கேன். பிரட் ஹல்வா செய்யறதுக்கு ப்ரெட்டு இப்போ நான் மூணு ப்ரெட் எடுத்திருக்கேன். மூணு ப்ரெட்டில் வந்து இந்த சைடில் இருக்க சில ப்ரௌன் இதெல்லாம் கட் பண்ணிக்கலாம் முதல்ல, ஓகேவா? நான் சிசர்ஸை வச்சு கட் பண்ணிக்கிறேன். அதை கட் பண்ணிவிட்டு ஒரு இதில் எடுத்து வச்சுக்கிறேன் நான் தனியாக. இது கத்தியில் கட் பண்ணால் கீழே வச்சு கட் பண்ணோம், அதனால் நான் சிசர்ஸில் கட் பண்ணிக்கிறேன், ஓகேவா? இதை நாலாக கட் பண்ணிக்கோங்க. முதல்ல எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் நாலாக போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி கட் பண்ணிக்கோங்க ஷேப்பு. எங்கள் அம்மாவுக்கு தாங்க இது ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி கட் பண்ணி எடுத்தோடனே ஸ்கொயர் ஷேப்பில் நாலாக கட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு எது மாதிரி வேணுமோ அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ஓகேவா? ம் இப்போ வந்து நாலாக கட் பண்ணிக்கிறேன் நான். குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு ப்ரெட் அடியில் இருக்குது, ஓகேவா? எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது பாருங்கள், இதெல்லாம் இன்னும் இப்படி கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த சைட்ஸை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் உங்கள் வீட்டு மேலே காக்கா குருவி அது மாதிரிலாம் வரும்ல, அதுக்கு போட்டிங்கன்னா அதுங்க சாப்பிட்ருவாங்க. அதுங்களுக்கும் சாப்பாடு வச்ச மாதிரி இருக்கும், வீணாகவும் போகாமல் இருக்கும், ஓகேவா? நான் சைடில் எடுத்து வச்சுக்கிறேன், அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன் முதல்ல.
அது பற்ற வச்சுக்கிட்டேன். கடாய் சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கடாய் சூடாயிடுச்சு. இப்போ நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன் கொஞ்சம். நான் எண்ணெய் கொஞ்சம் நெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். வா ஸ்மெல்லுக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன். அது சூடாகட்டும் கொஞ்சம். இப்போ அதை பொரிச்சு எடுக்கணும், ஓகேவா? இப்போ இதை வந்து ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு போ ஒரு மூணு போடலாம்.
நல்லா ப்ரௌன் கலரில் வரும்.
நல்லா ப்ரௌன் கலரில் வரட்டும். கடாய் சூடாக இருக்கனால வேகமாக பொரியுது. இன்னும் கொஞ்சம் கூட சின்ன பீஸ் போடலாம்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். இது வந்து நான் லேட்டாக போட்டதுனால அது இன்னும் வேகலை. அப்படின்னு மாட்ட மாட்டேங்குது. பாருங்க, இது எவ்வளோ நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இதை எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி பாருங்கள், நீங்கள்
ம்
எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வந்து பாலில் ஊற வைக்கணும். இதை நான் இதுக்கு வந்து பால் நான் இவ்வளோ எடுத்துருக்கேன். இதில் ஊற்றிட்டேன். சட்டி நல்லா சூடாயிடுச்சு. நல்லா அந்த சவுண்டு கேட்குது. வந்து ப்ரெட்டை வந்து அதில் போட்டுக்கலாம்.
ம்
மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நல்லா குழஞ்சி கட்டியாக வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம நெய் ஊற்றணும். ஓகேவா? அது வந்தோடனே பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து சர்க்கரை போட்டுக்கோங்க. நமக்கு தேவையான அளவு சர்க்கரை. நல்லா மிக்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை போட்டோடனே உருகுது பாருங்க, கொஞ்சம் லைட்டாக அது தண்ணியாக வர மாதிரி பாருங்க. பாருங்க, நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. நெய் ஊற்றுங்க. இதுக்கப்புறம் கீழே இறக்கி வச்சுட்டு நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டேன். எவ்வளோ நல்லா ஆயிடுச்சு. கட்டியாக இருந்துச்சுன்னா லைட்டாக உடச்சி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஓகேவா? நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு.
ம். என்ன கொஞ்சம்.
இந்த நேரத்தில் நெய் ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுங்க. நிறையா ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் எண்ணெய் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஊற்றினோடனே இந்த நேரத்தில் இதை பாருங்கள், நான் அடுப்பு அணைஞ்சிருச்சு, அந்த சூட்டுலேயே வெந்துருச்சு, அழகாக அல்வா மாதிரி வந்துச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் வந்து பாதாம் குட்டி குட்டியாக க கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த பாதாம் போட்டுக்கலாம். அப்படியே தூவி விடுங்க, அழகாக இருக்கும். போதும். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்ருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த பாதாம் தனியாக, அல்வா தனியாக. பாருங்க, சூப்பராக எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அது என்ன தனியாக வருது பாருங்க, அது எல்லாம் கரெக்டாக போட்டது எல்லாம். இது ப்ரெட்டு, பிரட் ஹல்வா தயார். ஓகேவா? இப்போ வந்து நம்ம இறக்கி வச்சிடலாம். ஓகேவா? ஒரு பிளேட்டுக்கு மாற்றலாம். பவுல் எடுத்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுட சுட இருக்குது, சுட சுட பிரட் ஹல்வா. ம் லக்கா இப்போ முதல்ல விநாயகருக்கு வச்சிடலாம். விநாயகருக்கு வச்சாச்சு. இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக இருக்கு. பார்க்கும்போதே சாப்பிட்டா எப்படி இருக்கும். போதும், சூடாக இருக்குது ரொம்ப. சும்மா நம்ம பாதாம் தூவி சூடாக இருக்கு, பயமா இருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூடாக இருக்குது. ப்ரெட்டு டேஸ்ட்டாக தெரியல, டேஸ்ட்டாக இருக்குது. இன்னும் சூடாக இருக்குது, அவ்வளோதான்.
நம்ம போட்ட கீ, ஆயில், அப்புறம் பாதாம் மில்க் எல்லாம் கலந்து ச சூப்பராக டேஸ்ட் இருக்குது. கல்யாணத்தில் வைப்பாங்களே அந்த டேஸ்ட் இருக்குது. எங்கள் அம்மா செய்கிற மாதிரியே இருக்குது. நான் இதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன், ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது. நான் செஞ்சது மாதிரியே இல்லை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. வீடியோ முடிச்சிடலாம். ஆயெல்லாம் நெய்யாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த டிஷ்ஷை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் குட்டீஸ். அதுக்கப்புறம் இந்த வீ இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Okay, thank you, bye bye.